ஐயா வணக்கம். இப்பொழுது தெய்வமணி மாலை, வள்ளல் பெருமான் அருளிய தெய்வமணி மாலை பதினேழாவது பாடலை பார்க்கிறோம். அதில் தன் உடலை பற்றி எடுத்து கூறுகிறார். இவ்வுடல் எதற்கு என்பது ஒரு இது. ஆனால் அந்த உடலையும் அவர் பொன்னாக மாற்றினார். ஆனால் இந்த மாயையில் சிக்கிய இந்த உடல் எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் நாள் கடக்குதுன்றதை பற்றி இதில் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. உப்புற்ற பாண்டம் என ஒன்பது துவாரத்துள் அப்படின்றார். உப்புட்ட உப்புற்ற பாண்டம்னா ஒரு பானையில் உப்பான பொருள்களை போட்டு வைப்பது. அதுபோல் ஒரு பானை, பாண்டம்னா பானை, பாத்திரம், இதெல்லாம். இந்த உடல் ஒரு பாத்திரம், உடல் ஒரு பாண்டம். இந்த பாண்டத்தில் என்ன இருக்குது? உப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்? அது உற்றசம் ஒழுகும் உடலை என்றார். ஒன்பது துவாரத்துள் உற்றசம் ஒழுகும் உடலை. உற்றசம்னா கழிசடை. அந்த ரசம்ன்றது வரக்கூடிய வேர்வை, இந்த மாதிரியான பொருள்களுக்கு ரசம் என்பது சொல்வது வழக்கு. உற்றசம்னா உபயோகமற்ற ஒரு பொருள் அந்த ரசம். இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமது ஒன்பது துவாரங்கள் நம் உடலில் இருக்கிறது. கண்ணிரண்டு, காதிரண்டு, மூக்கிரண்டு, வாய் ஒன்று, ஆண்குறி ஒன்று, மலம் போகும் இடம் ஒன்று. மொத்தம் ஒன்பது துவாரம். இந்த ஒன்பது துவாரத்திலும் என்ன வரும்? இப்போ வேர்த்து போனால் நாத்தம் அடிக்குது உடம்பு. உடம்பு என்னைக்கும் வாசனையாக தெரிந்ததில்லை. நாம் வாசனையெல்லாம் போட்டு மேலே பண்ணாலும் அது சேர்ந்து அந்த நேரம் போன பிறகு இன்னும் ரெண்டு பங்காக அந்த நாற்றத்தை வெளி வீசும். ஆக வேர்வையும் எதுவுமே நமக்கு பயனற்றது, நிலையற்றதுன்றதை காட்டுறதுக்காக அதை சொல்கிறார். வேர்வை நாசியில் பார்த்தீங்கன்னா நாசியை சுத்தம் பண்ணி வைக்கணும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணால் தான் நிற்கும். நீங்கள் சுத்தம் பண்ணாமல் இருந்தால் அந்த இடத்துல இருக்கிற அழுக்குகள் நாற்றம் தான் அடிக்கும். அதுபோல் காது, வாய். வாய் பார்த்திங்கன்னா ஆகாரம் உண்கிறோம், எல்லாம் ருசியாக பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் காலையில் பல் துலக்கணும். அதை சுத்தம் பண்ணி வச்சா தான் கொஞ்சம் நாளைக்கு இருக்குது. இல்லைன்னா வாய் துர்நாற்றம் அடிக்கும். உங்கள் உமிழ்நீர் உள்ளே இருந்து அது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஜொல்லு ஒழுகுற மாதிரி அந்த உமிழ்நீர், அந்த உமிழ்நீர் ஆகாரத்தோடு கலந்து உள்ளே போகிற வரைக்கும் தான். அதை எச்சிலாக நீங்கள் துப்புனீங்கன்னா அந்த எச்சில் நாற்றம் அடிக்கும். இப்படி எல்லா இடமும் ஒன்பது துவாரத்தில் வரக்கூடிய அத்தனையும் மூச்சு விடுறது கூட அதுலேருந்து வர்றது என்னென்னா கரிமல வாயு இழுக்கிறது தான் நல்லது. அதனால் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்துவது உபயோகமற்ற நாற்றமுடைய உபயோகமற்ற ரசங்களைத்தான் வெளியிடுது. ஆண்குறியும் அப்படித்தான், மூத்திரம் போவது, மலம் கழிப்பது எல்லாமே இப்படித்தான். அப்படிப்பட்ட கழிவுகளை வெளிப்ப தள்ளக்கூடிய உடலை உயர்கின்ற வானிடை எரிந்த கல் என்றும், இந்த பிறவி எப்படின்னா வானத்தில் உயரம் எவ்வளோ உயரம் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கல்லை தூக்கி எறி, அது ஒரு அந்த எரிந்த அதனுடைய வேகத்தை பொறுத்து அது போய் கீழே தான் வந்து தரையில் விழும், ஆகாயத்தில் போட்டு விட்டாது. அதனால் பிறந்தது திரிய அந்த எந்த மண்ணில் இருந்து பிறந்தோமோ அந்த மண்ணுக்கே அது போகுது. அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்படக்கூடிய இன்ப இன்ப துன்பங்களை தான் நாம் பார்க்கிறோம். என்றும் மலை உற்றழியும் அருவி என்றும் என்றார். மலை உற்றழியும் அருவி அப்படின்னா மலையிலேருந்து ஊற்றக்கூடிய அருவி நீர். இந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா அது எங்கே உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா பூமியில் தான், பூமி கீழே தான். கடல் பூமியில் லெவல்லே நிற்கும். இந்த தண்ணி தான் மலையாக இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் அது கிரகித்து மேலே போய் மலையிலேருந்து கீழே விழுது. அதே மாதிரி தண்ணியில் வெயில்னால் ஆவியாக போய் மேகமாகி திரி விழுது. இப்படி நீ என்னதான் ஏறி எப்படி தான் போனாலும் ஒவ்வொன்றும் ஒரு உதாரணமாக அவர் சொல்கிறார்.
ரொம்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான இறைவன் அருளிய அருளாளர்களால் தான் இப்படியெல்லாம் கொடுக்க முடியும். ஒரு கவிஞன் புலவன்லாம் கொடுக்க முடியும். புலவன் வேறு, அந்த காலத்து புலவன் வேறு, இந்த காலத்தில் சொல்லக்கூடிய புலவர்கள் வேறு. நிறைய புத்தகங்களை படித்துட்டு அதிலிருந்து எங்கெங்கே ஒரு இடத்துல எடுத்து கோட் பண்ணுறது தான் புலவர்கள். அந்த காலத்தில் இயற்கை ஞானம் பெற்றவர்கள் புலவர்கள், ஞானியர்கள், இது போன்ற அருளாளர்கள். அப்போது அந்த அருவி விழுதான், அந்த விழறதுன்னா மேலே போயிடுது உச்சிக்கு, ஆனால் அங்கேருந்து கீழே திரியும் தானாக விழுகிறது. மலை உற்றழியும் அருவி, மலையை உற்று கீழே வந்து அந்த அருவி என்றும் அது மாதிரி என் உடல் என்றும் வெப்புற்ற காற்றிடை விளக்கென்றும் அலைமோதும் வாழ்க்கை. அதான் வெப்புற்ற காற்று. வெப்புற்ற காற்றுன்னா ஒரு வெய்ய காலத்தில் ஒரு உஷ்ணத்தை வைத்து ரொம்ப தாறுமாறாக அடிக்கக்கூடியது. காற்று பலமாகவும் அடிக்கும், ரொம்ப பலமாக அடித்தா அது புயலாயிடும். சாதாரண காற்றிலே பார்த்திங்கன்னா அலமோதி வரும். அது வெப்புற்ற காற்றிடை விளக்கென்றும், அதில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சா என் நிலை இந்த உடலை வைத்தால் அது எப்படி விளக்கு நின்று எரியாமல் தவிக்கின்றதோ அதுபோல் என் வாழ்க்கையும் தவிக்கின்றதே என்பதை அவர் கோடிட்டு காட்டுகிறார் இந்த இடத்தில். மேகம் ஒரு மின்னென்றும் வீசு காற்றின் மேற்பட்ட பஞ்சென்றும் என்றார். மேகம் ஒரு மின் என்றும்னா மேகங்கள் போகும்போது இந்த மழை பெய்யும் பொழுது இது வருது மின்னல். அந்த மின்னலை கோடிட்டு அப்படி போகிற மின்னல்களையும் இத்தனையும் நம்ம தாங்குகிறோம் அப்படின்றது வாழ்க்கையில் மின்னென்றும் வீசுகாற்றின் மேற்பட்ட பஞ்சென்றும். சாதாரணமாக ரொம்ப அழுத்தமாக ஓ இதுவாக வேகமாக அடிக்கக்கூடிய காற்றிலே பஞ்சு போனால் ஒன்று அடித்து கீழே தள்ளிடும், இல்லைன்னா நீங்கள் பார்க்குறதுக்குள்ளே அது காணாம போயிடும். மிதமான காற்று, அந்த காற்றுல ஓரளவுக்கு நாம் ரசிக்கலாம், அதாவது பார்க்கலாம், இருக்கலாம். அப்பேற்பட்ட காற்றில் ஒரு பஞ்சு மாட்டினா என்ன ஆகும்? மிதந்துக்கிட்டு போகும். அது போகிறது மஞ்சென்றும் வினை தந்த வெறும் மாய வேடம்ன்றார். மஞ்சன்னா ஒரு சுகம், அழகு. அந்த பஞ்சு போகும்போது பார்த்திங்கன்னா நேராக போகுது, அப்படி இப்படி இப்படி ஒரு மாதிரிலாம் போகும். அந்த மாதிரி மெதுவான காற்றுல பார்த்திங்கன்னா அந்த பஞ்சு போகிறது ஒரு ர ரசிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு கொஞ்ச நாள் பார்த்துட்டு இதெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் தான். அது அப்படியே மிதந்து போகிறத பார்க்கும்போது ஒரு கொஞ்ச நாழி அந்த ரசனை நம்ம மனதில் வரும். அந்த அழகு அப்படின்றார். அந்த அழகு கூட ஒரு இடத்துல பாருங்கள், வேதனையே சொல்கிறாரு, ஒரு இடத்துல மடியறதை சொல்கிறாரு, இப்போ கொஞ்சம் ஆனந்தத்தையும் சொல்கிறார். ஏதோ இதெல்லாம் ரெண்டு டெம்பரரி, வந்து வந்து போகக்கூடியது. எப்படி கெடுதலோ நல்லது மாதிரி வந்து போகுது, அதை ரசிக்கிறோம். அப்படி ஒரு நேரங்களில் என் உடலில் இருக்கக்கூடிய நல்லதை நான் ரசிக்கிறேன். வினை தந்த வேறு மாய வேடம் என்றோ, இத்தனையும் என்னுடைய வினை, முன்வினை பின் வினையெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த வினை தந்த மாய வேடம், அந்த மாய வேடம் இதுவா என் உடலா? கப்புற்ற பறவை குடம்பை என்றும், திக்கில்லாத ஒரு பறவை ஒரு மரத்தின் கிளையில் வந்து கூடு கட்டுது. அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இருப்பிடம் இருப்பிடம் கிடையாது. அதனால் அது கண்டபடி பறக்குது. எங்கே வசதி போடுதோ அந்த இடத்துல ஒரு இதை கூடு கட்டுது. அந்த கூடும் நிரந்தரம் இல்லை. பெருங்காற்று அடித்தா போயிடும், வேடு வந்து களைச்சா போயிடும். அந்த மாதிரி அது நிரந்தரமான ஒரு கூடு கிடையாது. கப்புற்ற பறவை, வேற வழி இல்லாத திக்கற்ற பறவை. குடம்பை என்னும் பொய்த்த கனல் என்றும் நீரில் எழுதும் கையெழுத்தென்றும், இவைகளெல்லாம் பொய்த்த கனவு. பறவை கூடு கட்டின கதையை நம்ம வாழ்க்கையும் கூடு கட்டி கொஞ்சம் நல்லா போயிடுறது. அதனால் இது பொய்த்த கனவென்றும் நீரில் எழுதும் கையெழுத்தென்றும், நீரில் எழுதும்போது அது போயிடும். ஆனால் நிலைத்து நிற்காது. கொஞ்ச நாள் இருக்குது, நம்ம பிரியப்பட்டு இருக்கணும்னா கூட இருக்க முடியாத ஒரு வாழ்க்கையாக போச்சு.
இதில் இவ்வளவு பிரச்சனைகள் இல்லை, இந்த உடல் மாட்டி இந்த ஒரு ஆசையில் இதெல்லாம் கண்டு கொண்டதில் இந்த ஆசையில் கைவிடேன், இதில் போய் நான் மூழ்கிட்டேன். மூழ்கியதனால் நான் கைவிட முடியாமல் தவிக்கின்றேன் அப்படின்னு என் செய்வேன், என்ன செய்ய? எனக்கு ஆள் பக்கத்தில் ஒரு மனிதனா மனிதன் மாதிரி ஒருத்தர் அட்வைசர் இருக்கணும், ஒரு குரு இருக்கணும், ஒரு சொல்லணுன்னுக்காக ஒரு ஆறுதல் கொடுக்கறது. ஆனால் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்கலாம். ஆனால் அவர் நினைக்கக்கூடிய ஆன்மீக உணர்வுகளில் யார்? இறைவன் தான். அப்படி இறைவனை எனக்கு தெரியலையே, அதனால் இதையெல்லாம் கைவிடாமல் நான் என் வாழ்க்கையை தள்ளும் பொழுது என் செய்குவேன், என்ன செய்வேன்? தப்பற்ற சென்னையில், தவறே நடக்காத சென்னை. அப்போது அந்த காலத்தில் தவறுகள் நடந்திருக்கும், ஒன்று ரெண்டு மூணு நடந்திருக்கும். அதிகமான தவறுகள் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை அது இதுன்னு இல்லாமல் அமைதியாக இருந்த சென்னை மாநகரம். அந்த அதை தான் அவர் சொல்கிறார், தப்பற்ற சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. அந்த தலத்தை ஓங்கிய வைத்திருந்த கந்த பெருமானே, தன்முக துய்யமணி உன்முக சைவமணி. தன்முகம் துய்யமணி, தூய்மை என்றால் ஒன்றுமே இது இல்லாத நிர் நிர்மலமாக இருக்கக்கூடிய தூய்மை. அந்த தூய மணி அது murugan. உன்முகம் சைவமணி. உன்முகம் சைவமணினா மர புலால் சாப்பிடாதவன் கிடையாது. சைவம் என்றால் சத்தியம், சத்திய நிலை, இந்த பிரபஞ்சத்தோடு ஒத்து வாழக்கூடிய, இயற்கையோடு ஒத்து வாழக்கூடிய ஒரு நிலை தான் காட்டுவது. அதனால் சைவமணியே சண்முக தெய்வமணியே என்றார். சண்முகம்னா ஆறு ஆறு முகங்கள் முருகருக்கு இருக்காருன்னா உண்மையிலே மூஞ்சி ஆறு முகம்லாம் கிடையாது. அறுசுவைன்றான். அறுசுவைன்னா அஞ்சு சுவை இருக்குது, புளிப்பு, காரம், துவர்ப்பு, கசப்பு, அப்படி. இந்த ஐந்து சுவையும் தனித்தனியாக இருக்கிறது. இவை கூட்டினால் அதுக்கு உப்பு வேணும். உப்பு ஒரு சுவை, புளிப்பு ஒரு சுவை. கூட்டும் பொழுது அது எல்லாமே கலந்த ஒரு அற்புதமான அமுதமாகிறது. அதுதான் அறுசுவை.
அறுசுவையை ஆறு சுவையை சமமாக போட்டு நீங்கள் உப்பை கொஞ்சம் கலந்து அதை பிரட்டி உருண்டி சாப்பிட்டு பாருங்கள். அதனுடைய ருசியை உங்களால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ருசிக்கக்கூடிய இந்த ஐந்தையும் பஞ்சபூதத்தையும் பஞ்ச இந்த உலகத்தினுடைய மாயை உடம்பில் இருக்கிறத அப்படியே எடுத்து ஆறாவது நிலையை காட்டி இந்த பிரபஞ்சம் வெற்றிடமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு மேலே ஒரு பெ பெரிய ஞானம், பெரிய ஆழ்நிலை, பரஞானம் சொல்லுவாங்க. அந்த ஞானம், அந்த ஒளி, அங்கே தான் ஒளி. அந்த ஒளியை வந்து நாம் பார்க்குற ஒளியெல்லாம் கிடையாது. சீத்தலை சூடுன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து ஒரு அந்த காலத்தில் பார்க்கலாம். இந்த காலத்தில் விளக்குங்களில் அது காட்ட முடியல. விளக்கு எரியும் பொழுது அப்போ பட்டத்திரி இருக்கும். விளக்கு எரியும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படி எரியும் இது மாதிரி. நடுப்புற நீல கலர் இருக்கும், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்கும், அதுக்கு மேலே தான் சிகப்பு இருக்கும். சிகப்புனா அந்த ரோஸ் கலரில் இருக்கும். அதுக்கு மேலே புகை போகும், புகையை போகாதபடிக்கு திரியை அட்ஜஸ்ட் பண்ணி வைப்பாங்க அந்த காலத்து விளக்கு. அந்த பட்டத்திரி விளக்கில் அதை பார்க்கலாம். அந்த நடு பாகத்து முதல் பாகத்தில் இருக்கக்கூடிய நீளம்தான் சீத்தல உஷ்ணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வெளிச்சம், ஒளி. அந்த ஒளியில் அது ஒரு அதுதான் முருக நிலை. சிவனுக்கும் மேல்நிலை, இந்த வெற்றிடத்துக்கும் மேல்நிலை. வெற்றிடத்துக்கு உள்ளே இருக்கிறது மாயை நிலை, அதுக்கு மேலே இருக்கிறது பெரிய ஞானம். அதை தான் அவர் சொல்கிறது சண்முக தெய்வமணியேன்னா அதுதான். சண்முகன்றது ஆறு முகம் சேர்ந்தது, ஆறு குணங்களையும் ஐந்து குணங்களை அடக்கி ஆறாவதாக குணம் காட்டியது. அதுதான் சண்முக தெய்வமணியே என்று சொல்லி இந்த பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவதை மனமாற கேட்டு மனம் குளிர்ந்து நீங்களும் அடிக்கடிக்கு அந்த பாடல்களை பாடுங்கள். இதில் நான் சொன்ன கருத்து மட்டும், அதை விட இன்னும் ஆழ்ந்த கருத்துக்களும் உண்டு. எப்போ அருளாளர்கள் கொடுத்த பாடல்கள் எல்லாம் நமக்கு நிறைய இருக்குது. இந்த பாடல்களை பாடும் பொழுது ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு படி உயர உயர அர்த்தங்கள் மாறும், தத்துவார்த்தங்கள் வரும். சாதாரண உலகியல் வார் அர்த்தம்தான் வரும், அதுக்கு மேலே ஒரு நார்மலாக வரும். அதுக்கு மேலே போகணுங்கன்னா இப்போ இதே வந்து ஐயா அவர்களை கேட்டிங்கன்னாக்கா நமக்கு ஏற்றபடி தான் அவர் விளக்கம் கொடுப்பார். அவரை மாதிரி ஆளுக்கு பார்த்திங்கன்னா உணர்வில் தான் ட்ராவல் ஆகும் அந்த அர்த்தங்கள். அப்படி நீங்கள் அதை பாட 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 இதை விட இன்னும் ருசிக்க நீங்கள் மனம் குளிர்ந்து அதில் மூழ்கி விடுவீர்கள். அதனால் தெய்வமணி மாலையை எல்லோரும் ரசித்து தினமும் முடிஞ்ச அளவுக்கு பாடுங்க, கேளுங்க. அதில் சீர்காழி கோவிந்தராஜன் தான் ரொம்ப தெளிவாக பாடியிருக்கார். ஒவ்வொரு எழுத்துக்கும் உயிரோட்டம் கொடுத்து பாடியிருக்கார். அதனால தான் சீர்காழி கோவிந்தராஜன் பாடலை நான் உங்களுக்கு போட்டும் காட்டுகிறேன், அதை உங்களுக்கு சொல்லவும் பார்க்கிறேன். இதோட விருப்பப்பட்டவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வெளியிடுற அத்தனையும் தானாக உங்களுக்கு வந்துடும். அதை பார்க்கலாம். நாங்கள் நிறைய வெளியிடணும்னு இருக்க, ஏன்னா காலம் மாறி இருக்கிறது, இன்னும் நிறைய காணாமல் போகிறது, இருக்கிறதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுமோன்னு ஒரு பயம் ஏற்படுது. எனக்கு எண்பது வயசு ஆகுறது. என்னுடைய வயசுக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. நாற்பது ஐம்பது வயசுக்காரங்களுக்கெல்லாம் பூர்வீகமே தெரிய மாட்டேங்குது, நம்மளுடைய பழைய இது தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, அது புது புது விதமாக இருக்குது, அவங்கவுங்க கற்பனைக்கு ஏற்றபடி பேசுகிறாங்க. இதெல்லாம் நம்மளை அழிச்சிடும். இப்போ நிறைய அழிஞ்சு கிடக்குது, செல்லரிச்சு போச்சு. அதை சரி பண்ணுறதுக்கும் வருங்கால சந்ததிகளை ஊக்கப்படுத்தவும் ஞாபகப்படுத்தவும் நீங்கள் அந்த தொண்டை என்னோடு சேர்ந்து செய்ய வேண்டும், ஒவ்வொரு பேரண்ட்டும். அதனால் இது சொல்லி இந்த பாடலை கேளுங்கள். அடுத்து பதினெட்டாவது பாடலை சந்திப்போம். வணக்கம்.
உப்புற்ற பாண்டம் என ஒன்பது துவாரத்துள் உற்றசும் ஒழுகும் உடலை உப்புற்ற பாண்டம் என ஒன்பது துவாரத்துள் உற்றசும் பொழுகும் உடலை உயர்கின்ற வானிடை எரிந்த கல் என்றும் மலை உற்றிழியும் அருவி என்றும் உயர்கின்ற வானிடை எறிந்த கல் என்றும் மலை உற்றிழியும் அருவி என்றும் வெப்புற்ற காற்றிடை விளக்கென்றும் மேகம் உருமின் என்றும் வீசு காற்றின் மேற்பட்ட பஞ்சென்று மஞ்சென்றும் வினை தந்த வெறுமாய வேடமென்றும் வெப்புற்ற காற்றிடை விளக்கென்றும் மேகம் உருமின் என்றும் வீசு காற்றின் மேற்பட்ட பஞ்சென்று மஞ்சென்றும் வினை தந்த வெறுமாய வேடமென்றும் கப்புற்ற பறவை குடம்பை என்றும் பொய்த்த கனவென்றும் நீரில் எழுதும் கையெழுத்தென்றும் உட்கண்டு கொண்டதில் ஆசை கைவிடேன் என் செய்குவேன். கப்புற்ற பறவை குடம்பை என்றும் பொய்த்த கனவென்றும் நீரில் எழுதும் கையெழுத்தென்றும் உட்கண்டு கொண்டதில் ஆசை கைவிடேன் என் செய்குவேன். தப்பற்ற சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே. தப்பற்ற சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே. தப்பற்ற சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உண்முகச் சைவமணி ஷண்முக தெய்வ மணியே.
தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வ மணியே.